மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து Chozhi prasannam சொல்லி வருகின்றேன். என் அன்னை பிரத்யங்கரா, என் விஷ்ணுமானுடைய பரிபூரணமான ஆசை மிதுன ராசிக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த சூரிய பயிற்சி நவ கிரகங்களை பலம் வாய்ந்த கிரகங்கள்லாம் எதுவும் கிடையாது. ஒவ்வொரு கிரகமும் ஒரு காலகட்டத்தில் பலம் வாய்ந்திருக்கும். நன்மை தீமைகளை நமக்கு கர்மாவுக்கு ஏற்ற பலனை தரக்கூடிய அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த உலகத்தில் யாருங்க நமக்கு நன்மை செய்ய போகிறா? நமக்கு நன்மை செய்வதற்கு யார் இருக்கிறார்? ஒவ்வொரு காலகட்டத்திலும் உறவும் நம்மை உதறி போயிருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்மை காக்கின்ற ஒரு சக்தி நவ கிரகங்கள் தான். காரணம் என்னன்னா, நமக்கு நம்பிக்கை இருந்தாலும் இல்லாட்டாலும் கண்ணுக்கு தெரியாமல் நம்மை நகர்த்தி செய்வது நவ கிரகங்கள் தான். சனி பெயர்ச்சியை கடந்து விட்டோம், ராகு கேது பெயர்ச்சியையும் கடந்து விட்டோம். குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை தொடர்ந்து வந்தாலும் கூட மிதுன ராசி. காரணம் என்ன, சனி பகவானை பொறுத்தவரைக்கும் இன்னும் கொஞ்சம் தூரம் தான், கிட்டத்தட்ட ஒரு முக்கால் பகுதி நாம் கடந்து விட்டோம். குறைந்த பகுதி மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக இருக்கின்றார். அஷ்டம சனி முடிந்தாலும் கூட முழுமையான நற்பலனை பெற முடியவில்லை. அந்த முழுமையான நற்பலனை தரக்கூடிய ஒரு அருமையான காலமாக இந்த சூரிய பெயர்ச்சி அமையுமா. பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த சூரிய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் மிதுன ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மாயன் மயனுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தரணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். அந்த வகையில் பார்க்கும்போது சூரியனுடைய பெயர்ச்சி குறுகிய கால பெயர்ச்சியாக இருந்தாலும் நம் வாழ்வுகளை நன்மைகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலத்தையும் ஒரு கட்டத்தையும் நிர்ணயம் செய்கின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது 16/7/2024 பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகின்றார். ஒரு அருமையான ஒரு காலகட்டம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15/8/2024 வரை அவர் அங்கு தங்கியிருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். குறுகிய காலம்தான் இருந்தாலும் கூட மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். எத்தனை வேதனை, எத்தனை துன்பம், எத்தனை துயரம், கணக்கிலிட முடியாத துன்பத்துக்கும் துயரத்திற்கும் கண்ணீருக்கும் காரணம் விதியோ மதியோ. கவலையே பட வேண்டாம். எந்த துன்பம் வந்தாலும் எந்த துயரம் வந்தாலும் மாற்றுகின்ற வல்லமை பிதுர்காரகன் ஆத்மகாரன் சூரியனுக்கு ஒன்று. இனி நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும். சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான இடம் நோக்கி நகருகின்றார். நன்மைகளை வாங்கி வழங்கக்கூடிய அந்த இடம். அதே நேரத்தில் சூரியனும் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சனியும் அற்புதமாக சேர்ந்திருக்கின்றார்கள். சனியும் சூரியனும் சேர்க்கை அவ்வளவு நன்மைகளை தராது, தீய பலனை தரும் என்றெல்லாம் ஜோதிடம் சொன்னாலும் கூட சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா சனி சூரியன் சேர்க்கை தீமைகளை தந்து விடுமா? இல்லைங்க, நன்மையையும் தருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். காரணம் பித்ருக்களுடைய ஆசி. அந்த பித்ருக்களுடைய ஆசி இருந்தால் போதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம் சனியும் சூரியனுடைய சேர்க்கை தீய பலன்களை தந்துவிடும். இல்லைங்க, எத்தனை பேர் தெரியுங்களா அப்பாவுடைய பேரும் புகழையும் வைத்து வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த தந்தை வழியில் சொத்து இவர்களை எத்தனை விதத்தில் உதவியாக இருக்குது தெரியுங்களா? இழந்ததை திரும்ப பெற வேண்டுமானால் என்னுடைய அனுபவம் தான் நான் சொல்கிறேன். சோழி பிரசனத்தில் இந்த சூரியன் சனி சேர்க்கை வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அரசியல், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் தந்திருக்கு. என்னை வரைக்கும் தந்தை வழியில் வரக்கூடிய சாப பாபங்கள் எல்லாம் ஒரு மனிதனுடைய வெற்றியை தடுத்து விடுகின்றது. கோடிக்கணக்கில் சொத்து இருக்கலாம், வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் எல்லாம் இழந்து தனிமரமாக நிற்கும் பொழுது அவன் நினைத்து பார்க்கின்றான், என் பெற்றோர் வாழ்ந்த வாழ்க்கை நான் நிற்கின்ற நிலை என்று அவன் நினைக்கும் பொழுது அவனை காக்கின்ற ஒரு சக்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா நவகிரகத்தினுடைய நாயகன் பிதுர்காரகன் ஆத்திரமகாரகன் சூரியன். அந்த வகையில் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, இழந்தது மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் அந்த மூன்றையும் திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் இந்த வார்த்தையை நான் அடிக்கடி சொல்றேன்னா, சனி பகவான் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி முடிந்தாலும் கூட அவருடைய பார்வை உங்கள் மீது இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஏதோ ஒரு நிலையில எப்பொழுதோ ஒரு செய்த தவறு இன்று உங்களுடைய வெற்றியை தடுத்து கொண்டிருக்கிறது. யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் முழு நற்பலனை தரக்கூடிய ஒரு அருமையான தருணம். நல்ல வாய்ப்புங்க. வாய்ப்புகள் வரும்போது அதை நாம் பயன்படுத்தணும். அதுக்கும் ஒரு கிரகம் தேவை, அதுதான் செவ்வாய். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பெயர்ச்சியில் சூரியன் மட்டுமே அல்ல, செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால அரசு துறையிலும் நல்ல ஆதாயம் பெறக்கூடிய வகையிலும் சகோதர சகோதரி மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறைந்தும் பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மிகுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இதுவரை உங்கள் வெற்றிக்கு எது தடை, உங்களுடைய வெற்றி உங்களுடைய போராட்டத்திற்கு எது தடை, அதையெல்லாம் அறிந்து கொள்வதற்கும் தெரிந்து கொள்வதற்கான ஒரு நல்ல தன்மை. அந்யோன்யம்னு சொல்லுவாங்க. இந்த அந்யோன்யம் அது எல்லார்ட்டையும் நமக்கு இருக்குது. ஆனால் கணவன் மனைவிக்குள்ள ஒரு 6 மாதம் தான் அந்த அந்யோன்யம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருவர் ஒருவர் எலியும் புனையுமாக இருப்பார். கவலையே பட வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை தரக்கூடிய ஒரு பங்கு களத்திரக்காரகனாகிய சுக்கிரனுக்கு மட்டுமல்ல செவ்வாய்க்கும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்த தாம்பத்திய அந்யோன்யம், அதான் பொருத்தம், உடல் பொருத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆத்ம பொருத்தத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தரக்கூடியவன் யாருன்னு பார்த்தா செவ்வாய் தான். என்னை பொறுத்த வரைக்கும் 3 கிரகங்கள் இந்த சூரிய பயிற்சி நலம். ஒன்று செவ்வாய், இன்னொன்று களத்திரக்காரர்கள் சுக்கிரன். இழந்து போன பல நல்ல வாய்ப்புகளை திரும்ப கிடைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சூரியன் அமைத்து தருவார். தடைபட்டு இருந்த காரியங்கள் யாகவும் வேகம் எடுத்து நிம்மதி தருகின்ற ஒரு சூழ்நிலை இந்த சூரிய பயிற்சியை மிதுனராசிக்கு. வண்டி வாகனங்களில் போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதனுடைய அந்தரங்களை பேசுவதும் பகிர்வதும் கூடாது. கூட்டுத்தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் சூரியனும் சனியும் பகை கிரகம் என்பதனால நீங்கள் எதையும் அனுசரித்து ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். அந்த திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்லுவேன். நீண்ட நாள் காத்திருந்த உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு. அதே நேரம் காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா ஒரு கத்திரிக்காய் வாங்கும்போது கூட பார்த்து வாங்குறோம், முருங்காய் வாங்கும்போது கூட முறுக்கி பார்த்து வாங்குகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது காய்கறிகளை கவனமாக இருக்கும். தங்கம் வாங்கும் பொழுதும் உரசை பார்த்தே வாங்குகின்றோம். இப்படி ஒவ்வொன்றையும் தேய்த்து உரைத்து கவனித்து வாங்கும்பொழுது இந்த திருமண வாழ்வில் நம்ம கோட்டை விட்டு விடணும். கொஞ்சம் கவனமாக நீ தான் நம்ம இருங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உறவினர்கள் மத்தியில் பகை வந்து மறையும். கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட நாள் வருத்திய கடன் தீர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான கிரகம். தொழில் நடத்தினா மட்டும் போகாதுங்க, திருமணம் பண்ணால் மட்டும் போகாது, பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போகாது. அந்த ஒரு ஈர்ப்பு வேணுங்க. அந்த அப்பாங்கிற ஒரு பாசம், அந்த கணவன்கிற ஒரு அன்பு, மனைவிங்கிற ஒரு நேசம், இதெல்லாம் வரணும்னா ஒரு ஆள் இருக்காருங்க. அவர் தான் புதன். புதன் ஒருவன் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேஜஸ் இருந்தால் மட்டும் போறாது, ஓஜஸ் என்று சொல்லக்கூடிய ஈர்க்கின்ற தன்மை அது இந்த காலகட்டத்தில் சூரியன் புதனோடு சேர்ந்து தருகின்றார். சூரியன் புதன் ஆகிய இரண்டு கிரகங்களும் இந்த மாதம் முழுவதும் உங்களை சுற்றி சொல்வதால் தொட்டதெல்லாம் தொழிலில் தடைபட்டு போன தொழில் நல்ல முறையில் நடப்பதற்கான பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலை இருக்கக்கூடிய உதவி கிடைக்கும். நான்கு திசைகளிலும் பொருளாதார முன்னேற்றத்துக்கான செய்தி வரும். வெளிநாடு யோகம், வெளிநாடு செல்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்று சொல்லுவேன். இதெல்லாம் நீங்கள் கேட்கணும், பார்க்கணும். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழிலில் ஒரு தேக்க நிலை, தொழிலே இல்லாத ஒரு நிலை, போராடுகின்ற ஒரு நிலை பொருளாதாரத்தில், அப்படிப்பட்ட நிலை மாறுவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு மனிதன் பொருளாதாரத்தில் முன்னேறம் வேணும்னா மூன்று பலம் வேணும். தேக பலம் என்று சொல்வார்கள், தெய்வ பலம் என்று சொல்வார்கள், மனோபலம் என்று சொல்வார்கள். மூன்று பலமும் பாதிக்கப்பட்ட நிலையில ஒரு பலம், நான்காவதாக ஒரு பலம், அதுதான் பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோருடைய ஆசை. என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அந்த பலம் உங்களுக்கு தேவை. அதை அடைவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் ஆடி அமாவாசை. பித்ருக்கள் இந்த பூமியிலே நம் நலனை நோக்கி நகர்கின்ற ஒரு காலகட்டம். நமக்கு நம்பிக்கை இருந்தாலும் இல்லாட்டாலும் பித்ருக்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஆசைங்க. ஏங்க ஆயிரம் தான் இருந்தாலும் அடிச்சுக்கிட்டாலும் உதச்சிக்கிட்டாலும் உறவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த இரத்த உறவுன்னு சொல்லக்கூடிய அந்த உறவு பூமியில அந்த உயிர் உடலை விட்டு மறைந்தாலும் கூட ஆத்மாவாக சில காலம் தங்கி இருப்பார்கள். தெய்வம் கைவிட்டாலும் கர்மா நம்மை விரட்டினாலும் கூட ஒரு அற்புதமான சக்தி தான் அந்த சூரியன் பெயர்ச்சி. அதனால தானே இவரை சொல்றாங்க பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று. அப்படிப்பட்ட ஒரு ஆடி அமாவாசை, ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஆடி அமாவாசை. முடிந்தவரை நம்மால் முடிந்த ஒரு அது சிரத்தையை சிராத்தத்தை சிரத்தையோடு பண்ணணும். நம்மால் முடிந்த ஒரு கவலம் சாதம் அது காகத்துக்கு வைக்கலாம், பசுவுக்கு ஒரு கட்டு அகத்திக்கீரை கொடுக்கலாம், பசுவுக்கு வெள்ளம் கலந்த நீர் தரலாம். இதெல்லாம் பித்ருக்களுக்கு ஒரு நம்மை நோக்கி நகரும், பித்ருக்களுடைய ஆசையை பெறும். அதாவது நமக்காக கதறுவாருங்க, நமக்காக கெஞ்சுவாங்க இறைவன்ட்ட, இறைவிடம் கையேந்துவார்கள். என் பிள்ளைகள் நல்ல முறையில் வாழணும், அவங்களுடைய துன்பமும் துயரமும் நேரணும், பிரிந்த கணவர் மனைவிகள் ஒன்று சேரலெல்லாம் இந்த நம்முடைய முன்னோர்கள் கையேந்துகின்ற ஒரு நிலை, அற்புதமான ஒரு காலகட்டம். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் பிரச்சனை இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு வாழும். எத்தனை பேருங்க திருமண வாழ்வுல கலங்கி போகின்றார்கள். ஒரு ஆணும் பெண்ணும் உறவு ஒரு அற்புதங்க. தாயும் ஒரு எல்லையே, தந்தையும் ஒரு எல்லையே, பிள்ளைகளும் நம்மை கடந்து போய் விடுவார்கள். அனாதியான ஒரு உறவுல நமக்கு ஆறுதல் கணவன் மனைவி உறவு. அந்த உறவு பலப்பட வேண்டுமானால் பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அருள் வேண்டும். மிதுனராசிக்கு இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சக்தியை தரக்கூடியவன் சூரியன். ஒரு அருமையாக அந்த ஆகஸ்ட் நாளில் மறந்துடாதீங்க. அந்த காலகட்டத்தில் ஆடி அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய மன ரீதியாக உடல் ரீதியாக இருந்த பாதிப்புகள் படி படியாக குறைந்து நிம்மதி தருகிற ஒரு காலம் மிதுனராசிக்கு.